ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் kola meen varuval. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, உப்பு ஒரு சிட்டிகை, அரை எலுமிச்சை பழம், ஆச்சி meen varuval மசாலா. இப்போது கழுவி வச்ச மீனில் உப்பு சேர்த்து அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது கூட ஆச்சி சூப்பர் ஃபிஷ் மசாலா சேர்த்துக்கலாம். மீனுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மீன் மேலே மசாலா நல்லா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் 30 மினிட்ஸ் ஆகுது மேரினேட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா கூட மீன் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஃபிஷ் நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கிறிஸ்பியான kola meen varuval ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.